இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். தூய ஆவியானவர் நமக்கு உண்மையை வெளிப்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். முழு உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்தக்கூடியவராயிருக்கிறார். இந்த தூய ஆவியானவர் நமக்கு உண்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்த வேண்டும். இந்த இரண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இருக்கும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னாரே, அந்த உலகம் தர முடியாத அமைதியை நாம் அனுபவிக்க முடியும். எப்பொழுது அதை அனுபவிக்க முடியும் என்றால், நமக்கு உண்மை என்றால் என்ன என்று தெரிய வேண்டும். அந்த உண்மையை நோக்கி நாம் வழிநடத்தப்பட வேண்டும். இன்று பல நேரங்களிலே நாம் பொய்யானதை போலியானதை நம்பி ஏமாந்து போய்விடுகிறோம். எனவேதான் நம்முடைய மகிழ்ச்சியை தொலைத்து விட்டு நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவர் இயேசு சொல்லுவார், நானே உண்மை. அவர்தான் உண்மை. இயேசு கிறிஸ்து தான் உண்மையாக இருக்கிறார். அவர் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கிறாரே. நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் நன்றாக இருக்கும் என்று எல்லாவற்றையும் மிகச் சிறப்பாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாய் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கவனமாயிருங்கள், விழிப்பாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்றெல்லாம் நம்மை பார்த்து சொல்லுகிறாரே. ஆனால் நாம் தானே கவனம் இல்லாமல், விழிப்பாய் இல்லாமல் ஏமாந்து போய்விடுகிறோம். ஏன் நாம் உண்மையை நோக்கி செல்ல மறுக்கிறோம் என்றால், உண்மையின் பாதை என்பது சற்று கடினமானதாய் இருக்கிறது. ஆனால் தீமையின் பாதை, பொய்யின் பாதை என்பது எளிமையாக இருக்கிறது. எனவே நாம் மிக எளிமையாக அதை தேர்ந்தெடுத்து விடுகிறோம். இன்று பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வரன் தேடுகிற பொழுது முதலிலே அவர்கள் பணத்தை பார்க்கிறார்கள். நம்முடைய பிள்ளை, அவருடைய அந்த பிள்ளையினுடைய படிப்பு, அவர்களுக்கு தேவையான பணம், வசதி, இவைகளைத்தான் மிக முக்கியமாய் பார்க்கிறார்கள். சாதி, மதம். ஆனால் தங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ தேடக்கூடிய ஒரு நபர் ஒழுக்கமானவராக, உண்மை பேசக்கூடியவராக இருக்கிறாரா என்று பல நேரங்களிலே இவர்கள் பார்ப்பது கிடையாது. எனவேதான் இந்த திருமண வாழ்க்கையிலே தோல்வி அடைந்து விடுகிறார்கள், அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேலானதாக ஒன்றை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். தம்முடைய நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை. அப்படியாக ஒரு கணவனோ மனைவியோ உயிரை கொடுக்கும் அளவிற்கான அன்பும் பாசமும் தன்னுடைய துணைவியார் அல்லது துணை தலைவருடைய மேல் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் ஒப்பற்ற செல்வம். பணம் தேவைதான், அதிகாரமும் பதவியும் புகழும் நமக்கு உதவியாக இருக்கலாம். ஆனால் அடிப்படையிலே உண்மையான அன்பு இருக்க வேண்டும். அந்த குடும்பத்திலே உண்மையான ஒரு பாசம் இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் பல காரியங்களை தேடியதனால்தான் இன்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல இன்னும் நாம் யாராவது இங்கே நீங்கள் முதலீடு செய்தால் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டால் குறைந்த பணத்தை கொண்டு நாம் அதிகம் சம்பாதித்து விடலாம் என்ற ஒரு பேராசையிலே, ஒரு பொய்யான வார்த்தையிலே ஏமாந்து போய்விடுகிறோம். நம்முடைய பணத்தை இழந்து தவிக்கிறோம்.
விழிப்பாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மற்றவர்கள் உங்களுக்கு எதை ஒன்றையும் இலவசமாக கொடுக்க மாட்டார்கள். அவ்வளவு எளிதாக அவர்கள் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு பெரிய சிக்கல் அங்கே இருக்கிறது. எனவே தூய ஆவியானவரிடத்திலே ஜெபியுங்கள். அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் உங்களுக்கு எது உண்மை எது பொய் என்பதை வெளிப்படுத்துவார், கற்றுக் கொடுப்பார். எனவே எந்த காரியத்தை செய்தாலும் நீங்கள் ஜெபம் செய்து அதை செய்து பாருங்கள். அதே போல தூய ஆவியானவரை ஒவ்வொரு நாளும் துணைக்கு அழையுங்கள். இன்று மனிதர்கள் எப்படியாவது ஏமாற்றி திருடி பொய் சொல்லி பிழைக்க வேண்டும் என்று மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உலகத்திலே நாம் உண்மைக்கு சான்று பகர வேண்டும். நாம் ஏமாந்து போகக்கூடாது என்று சொன்னால் தூய ஆவியானவரிடத்தில் நாம் ஜெபித்து அந்த ஆவியானவரை நம்மோடு கூட வைத்திருக்க வேண்டும். அவர் முழுமையான உண்மையை நோக்கி வழி நடத்துவார். அவர் நமக்கு உண்மையை கற்றுக் கொடுப்பார். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, மிக தைரியமாக எதை செய்தாலும் உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் என்ன சொல்லுவார்கள், இவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றெல்லாம் பார்க்காதீர்கள். பிறருக்காக நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு பொய், நீங்கள் மறைக்கக்கூடிய ஒரு உண்மை, அது உங்களுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடும், உங்களுடைய இயல்பான குணத்தை மாற்றக்கூடும். எனவே உண்மையோடு இருங்கள், ஞானத்தோடு இருங்கள், தெளிவாயிருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய நேர்மையும் உண்மையும் இப்பொழுது தண்டிக்கப்பட்டிருக்கலாம். அதற்காக உங்களுக்கு தேவையான நலன்கள் கிடைக்கப்பெறாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். அவர் கொடுக்கக்கூடிய கைமாறு என்பது மிகப்பெரியதாயிருக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே உண்மை என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும், நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோம் என்று வாக்கு கொடுத்திருக்கிறோமோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இது அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உண்மைக்கு சான்று பகரும்படியாய், நாங்கள் உண்மையை பேசும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். தூய ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, நீர் எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நீரே எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை குணப்படுத்துவீராக, நீரே அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே உடல் உள சுகத்தோடு அவர்கள் இருக்கும்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், குடி நோய்கள், இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள், பிள்ளைகளை குறித்த பெற்றோரை குறித்த கவலைகள், கண்ணீர், ஆண்டவரே இவற்றிலிருந்தெல்லாம் இந்த குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும், அமைதியை தாரும். ஆண்டவரே குடும்பங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு உம்மை தேடி கொண்டிருக்கக்கூடிய, உம்மிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஆசீர்வதி. இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நீர் உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி கொடுப்பீராக. இதோ நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கவும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை வாசிக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் உண்மை பேசவும் நீரே எங்களை வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் எங்களை வழி நடத்துவீராக. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் வாழ்விலும் இன்னும் முன்னேறும்படியான ஆசீர்வாதத்தை தாரும். அவர்கள் விரும்பும்படியான படிப்பை அவர்கள் படிக்கும்படியான சூழலை உருவாக்கி தருவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே நீரே எங்களை வழிநடத்தும். வெயிலின் தாக்கத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். தேவையான மழையை கொடுத்து ஆண்டவரே இந்த பூமியை குளிரச் செய்வீராக. இந்த இயற்கையின் மீது அக்கறை உள்ளவர்களாய் நாங்கள் இனி வரக்கூடிய நாட்களிலே மரங்களை வளர்க்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த மண்ணின் மீது இயற்கையின் மீது அக்கறை உள்ள பிள்ளைகளாய் எங்களை நீர் மாற்றி அருள்வீராக. இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது என்ற ஒரு புரிதலை எதிர்கால தலைமுறையினருக்கு நாங்கள் இதை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு புரிதலை எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.